காவிரியின் கிளை ஆறான பலவாற்றின் கரையோர வசிக்கும் கிராம பகுதிகளில் காட்டுப்பன்றிகள் தாக்குதலால் குறுவை நெற்பயிர்கள் சேதம், விவசாயிகள் வேதனை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் தொண்ணூற்றி ஆறாயிரம் ஏக்கரில் மின் மோட்டார்களை பயன்படுத்தி குறுவை சாகுபடி நடைபெற்று வருகிறது. இந்த பயிர்கள் முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வயது வரை வளர்ந்துள்ள நிலையில் பலாவற்றின் கரையோரம் வசிக்கும் காட்டுப் பன்றிகள் காரணமாக நெற்பயிர்களுக்கு அதிகம் சேதம் ஏற்படுவது விவசாயிகளை பெரும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. காவிரியின் கிளை ஆறான பலவாற்றின் கரையில் வில்லியநல்லூர், நடராஜபுரம், மல்லியக்கொள்ளை, வரதம்பட்டு, தாளம்சேரி உள்ளிட்ட ஊர்களில் இரவு நேரங்களில் நுழையும் காட்டுப் பன்றிகள் இளம் பயிர்களை சேதப்படுத்தி விடுகிறது. கூர்மையான பற்கள் இருப்பதால் மனிதர்களை கண்டு அஞ்சாமல் தாக்க முயல்கிறது. சில இடங்களில் விவசாயிகள் செலவு செய்து வலைகளால் வேலி போல் அமைத்துள்ளனர். இருப்பினும் அவற்றையும் தாண்டி காற்று பன்றிகள் கூட்டமாக வந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்துகிறது. வில்லியநல்லூர் பகுதியில் ஐம்பது ஏக்கர் வரையில் காட்டு பன்றிகளால் சேதம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தமிழக அரசு இந்த பன்றிகளை பிடித்து வேறு இடத்திற்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.